Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாண்டியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம கோமதி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. பாத்தியாடி எப்படி இருந்த மனுஷனை எப்படி பண்ணி வச்சிருக்க, இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்போ நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி அரசியை திட்டுறாங்க. எப்போவுமே அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம யார் முகத்துலையுமே முழிய முடியாதே, நம்ம லவ் பண்ணாமே இருந்திருந்துருக்கலாம், அப்பாவை இப்படி தலகுனிய வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி ரொம்பவே கூனி குறுக்கி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க எங்கள் பாண்டியன் கிட்ட, நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, மாமா நாங்கள் ரொம்ப பயந்து போயிட்டோம் மாமா, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, சரிப்பா நான் இனி எப்போவுமே இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா இருந்துட்டு, சரிங்க மாமா நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனை உள்ளே போக சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி அழுது புலம்புறாங்க. ஐயோ எப்படி இருந்த மனுஷனை இப்படி பண்ணிட்டாலே, பாவி பாவி அப்படின்னு சொல்லி அரசியை அடிக்கடிக்கு திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் மயில் இருந்துட்டு, அத்தை நீங்கள் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, நீங்களும் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு சாப் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாடி சமை சமை, நல்லா தடபுடலாக விருந்தே சமைச்சிரு, ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி ரொம்பவே கோவமாக பூஜை ரூமுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கதிர் இருந்துட்டு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, எல்லாருமே வீட்டுள்ள இருக்காங்க, நம்ம பாண்டியன் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க, நம்ம கோமதி பூஜை ரூமில் இருக்காங்க, மற்றவங்க எல்லாருமே ஹாலில் தான் உட்காந்துருக்காங்க. அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. கதிர் இருந்துட்டு பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் எப்பவுமே அப்பாவை இப்படி நான் ஒரு சூழ்நிலையில் பார்த்ததே கிடையாது, அவ்வளோ மனசு வெறுத்து போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் அதுவும் பிச்சைக்காரங்களுக்கு நடுவில் படுத்துக்கிட்டு இருக்காரு, சத்தியமாக இப்படி ஒரு நிலமை அவருக்கு வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, மாமா எனக்கு ஒன்று மட்டும் புரியல மாமா, இந்த குமார் பையன் எதுக்கு எடுத்தாலும் நம்ம வீட்டுக்கிட்ட சண்டைக்கே வருவான், சண்டைக்கு மட்டும்தான் நிற்பான், ரொம்பவே பொய் சொல்லுவான், நம்ம வீட்டு பொண்ணுங்களை கூட கடத்திட்டு போயிட்டு வச்சுக்கிட்டு இருந்தான், இப்படி ஃப்ராட் வேலை பண்ணுறவன் எதுக்காக அரசியை லவ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, செந்தில் அது கூட உனக்கு புரியலையா, நம்ம கூட நேருக்கு நேராக மோத முடியல, அதனால தான் அரசியை வச்சு அவங்க திட்டம் தீட்டினது, அது எப்படியோ நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கதிர் இருந்துட்டு, ஆமாம் மாமா அது நடந்திருந்தால் அவ்வளோதான், அரசியோட வாழ்க்கை ரொம்பவே மோசமான நிலையில் போயிட்டுருக்கோம், அவள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா, ஏதோ அவள் தப்பிச்சா, அவளுக்கு ரொம்ப நல்ல நேரம் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம அரசி வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, குமார் ரொம்ப கெட்டவன் தான், நம்ம மனசை மாற்றி அவன் நம்ம நம்மளை லவ் பண்ண வச்சுட்டான், நம்ம தான் தெரியாமல் புதக்குழியில் விழுந்துட்டோமே, அப்பாவையும் அசிங்கப்படுத்திட்டோம், ஐயோ நம்ம எதுக்காக தான் அந்த குமார் பையனை லவ் பண்ணோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் ராஜு இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு இங்கே நம்ம பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா எப்படியோ மாமா அரசியை அம்புட்டு தூரம், அதாவது அந்த குமார் கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே நாம் காப்பாற்றிட்டோம். இதுக்கப்புறம் கண்டிப்பாக அரசி வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். அந்த குமாரை அவள் மறந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் உள்ளவங்களும் சரி அவள் வாழ்க்கையும் சரி எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அரசியுமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் குமாரை வந்து நம்ம பார்க்கவே கூடாது, பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து நேராக வந்து சோஃபா மேலே உட்காடுறாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து பாண்டியனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம முகத்தை அப்பா பார்ப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம பாண்டியன் கீழே குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அரசி இருந்துட்டு ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி அப்பா என் முகத்தை கூட பார்க்கல, என் முகத்தை பார்க்க கூட அவருக்கு வெறுப்பாக இருக்குது போல். என்ன அவர் எப்படியெல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்தாரு தெரியுமா, ஆனால் நான் அவருக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன். இன்றைக்கி என் முகத்தில் கூட முழிக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ நான் என் என்னத்தான் சொல்கிறதுன்னு தெரியலையே, நான் எதுக்காக புத்தி கெட்டத்தனமாக இப்படி ஒரு தப்பை பண்ணேன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ராஜி இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, எல்லாமே சரியாயிடும், நீ எதுக்காகவும் கவலைப்படாத. மாமா உன் கூட எப்பவும் போல் வழக்கம் போல் நல்லா பேசுவார், சந்தோஷமாக பேசுவார், கவலைப்படாத. அவர் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே, நம்ம ஆசாசியாக செல்லம் கொடுத்து வளர்த்த பொண்ணு, ஒரு வார்த்தை கூட திட்டாமல் வளர்த்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வருத்தம். அந்த கோவமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உன் கூட பேசுவார். உன் கூட பேசாமல் அவர் எங்கே போக போகிறாரு? உன்னை தான் உயிர் உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நீ நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணுன்றது மாமாவோட ரொம்ப ஆசை. ஊர் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருப்பார். யார் வந்து உன்னை பற்றி கேட்டாலுமே ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பார். நான் சொல்கிற பேச்சை தான் கேட்பா, என் மவ ரொம்ப நல்லா படித்து நல்ல வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போவா, என் மருமக பிள்ளைங்க மாதிரி அவளும் ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்றது தான் என்னுடைய ஆசையுமே அப்படின்னு சொல்லி வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டேயுமே சொல்லுவார். அப்படி இருந்த மனுஷனுக்கு இப்போ ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். நீ இப்படி ஒரு விஷயம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அதனால தான் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்காரு. கோவம் எல்லாமே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக உன் கூட பேச தான் செய்வார். உன் வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ, உன் வாழ்க்கையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனை தான் அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசிக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அப்பாவுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டோமே, நம்ம என்ன பண்ணால் இந்த பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதியை கூப்பிட்றாங்க. கோமதி பூஜை ரூம்லேருந்து வராங்க. நம்ம மயில் வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பாண்டியன் வந்து கோமதியை கூட்டிகிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு, இதோ மாமா ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காஃபி ரெடி ஆகிடும், இருங்க மாமா கொஞ்ச நேரத்தில் நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா மயில், நீ கொஞ்ச நேரம் வெளியே இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க மாமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்கிறாங்க, கோமதி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவில் உனக்கும் உடன் உடன்பாடு இருக்கா? அது சரின்னு சொன்னேன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த நம்ம நடைமுறைக்கு கொண்டு வந்துடுவோம். அரசி விஷயத்தில் நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குற சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு என்னங்க முடிவு அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு அது வந்து கோமதி, அரசி ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, அதுக்காக நம்ம அவளை அப்படியே விட்டுற முடியாது. அவளை பொத்தி பொத்தி செல்லம் கொடுத்து வளர்த்த பொண்ணு, எந்த ஒரு திட்டும் வாங்காமல் வாங்காமல் வளர்ந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கண்டிப்பாக அவள் தினம் தினம் திட்டு வாங்கிக்கிட்டே இருந்திருக்கணும், அடிமை மாதிரி நடத்தியிருப்பான். நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு அரசியை கொடுமை பண்ணியிருப்பாங்க. எப்படியோ அவன் அந்த வலையில் சிக்கலை. இப்போது நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தரோட பையன் ரொம்ப நல்ல பையன், நல்ல வேலையில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அரசியை நல்லா படிக்க வைக்கணும், வேலை வாங்குற வரைக்கும் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கண்டிப்பாக அதுக்கு ஓகே சொல்லுவாங்க. அரசிக்கு நம்ம நிச்சயம் பண்ணிட்டோம் இல்லை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா அவள் படிக்கிறதுக்கு போட்டோம், படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும். அவள் வாழ்க்கையை இப்போதைக்கு நம்ம காப்பாற்றுறது தான் ரொம்ப முக்கியம். அந்த குமார் பையன் சும்மா இருக்க மாட்டான். அரசியே எனக்கு அவன் வேண்டான்னு சொன்னாலுமே அவன் விட மாட்டான். அவன் சரியான பொறுக்கி பையன். அதுக்கு முன்னாடி நம்ம அரசிக்கு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சு விட்டுருவோம். அவள் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும். அதுதான் என்னுடைய முடிவு கோமதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு சரிதாங்க, நீங்கள் சொல்கிறது ரொம்பவே கரெக்டு தான். அரசி தப்பு பண்ணிட்டா, ஏதோ புத்தி கெட்டத்தனமாக, அதுக்காக நம்மளை நம்ம அவளை அப்படியேவும் விட்டுற முடியாது. நம்ம பொண்ணுங்க அவ, ஏதோ நல்லது பண்ணி தான் விடணும். ஆனால் அரசி இப்போதைக்கு இப்போ இருக்கிற ம சூழ்நிலைக்கு அவள் மனசு ஏற்றுக்குமா என்னன்றது தெரியலங்க. ஆனால் அவள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். குமார் பையனை கல்யாணம் பண்ணானா கண்டிப்பாக அவள் வாழ்க்கை நரகத்தில் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கிற முடிவில் எல்லாத்துக்குமே எனக்கு சம்மதம் தாங்க. நான் எதுக்காகவும் உங்களுக்கு தடையாக நான் நிற்கவே மாட்டேன். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் என்னுடைய முடிவும் அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுமே சரிப்பா, அதுக்காக தான் கேட்டேன், நான் எடுத்திருக்க முடிவில் உனக்கும் சம்மதமான்றதுனால தான் நான் தனியாக கூட்டிகிட்டு வந்து கேட்டேன். வீட்டில் உள்ளவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நம்ம இந்த விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கோமதி, நம்ம அரசிக்கு வந்து கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணலாம். ஆனால் இந்த குமார் பையன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட நம்ம உண்மையவே சொல்லிடுவோம். ஆனால் அந்த குமார் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது? அதுக்கு நீ தான் ஒரு வழி பண்ணணும். உங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அண்ணங்கிட்ட நீ பேசணும். உங்கள் அண்ணங்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக நீ சொல்லிட்டு வந்துரு. அரசி வந்து உங்களோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டா. அதே சமயம் குமாரால் எங்கள் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணங்கிட்ட உத்தரவாதம் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் நம்ம அரசி வாழ்க்கைக்கு என்ன நல்லதோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. நம்ம கோமதியுமே சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம சக்திவேல் குடும்பம் ஃபுல்லாகவே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே நம்ம சக்திவேலோட ஒய்ஃப் வந்து நம்ம குமாரை பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த தடிமாடால தான் எல்லா பிரச்சனையும். கோமதி அவங்க வீட்டில் எல்லாரும் அழுதுகிட்டே இருக்காங்க. பாண்டியன் அண்ணன் வேற எங்கேயோ வெளியே போய் கிடைக்காம அவங்க பசங்க எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். எப்படியோ அவர் காலையிலே வந்துட்டார், இப்போ தான் மனசுக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம அப்பத்தாவுமே கோமதி வீட்டில் நைட்டு இருந்து ஒரே சத்தமாக இருந்துச்சு. பாவம் அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, எனக்கு மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந் நம் அதுக்கப்புறம் நம்ம முத்துவேலோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, அந்த பாண்டியன் அண்ணன் எவ்வளோ அதாவது தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருந்த மனுஷன், ஆலமரம் மாதிரி இருந்துருவார். ஆனால் இப்போது அவரை பார்க்கவே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, தலை குனிஞ்சு போகிறாரு, தளர்ந்து போயிட்டுருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலோட ஒய்ஃப் சொன்னதுமே எங்கள் சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நீ பாண்டியன் மேலே உங்கள் எல்லாருக்கும் பாசம் பொங்கி வழியுது, அப்போது ராஜி ஓடி போனப்போ கூட தான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த குடும்பமே தளர்ந்து நின்றுச்சு, அப்போ தெரியலையா உங்களுக்கு அந்த கஷ்டம்? அதே சமயம் கோமதி ஓடி போனப்போ கூட நாங்கள் அதே சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். ரெண்டு டைம் ஊர் முன்னாடி அவமானப்பட்டிருக்கோம், அசிங்கப்பட்டிருக்கோம். அப்போல்லாம் அவங்க யாருக்கும் தெரியலையா நாங்கள் தளர்ந்து நின்றோன்னு? இப்போ தான் அந்த பாண்டியன் தளர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே இப்படியே பொங்குதே. இங்கே பாருங்க, நீ நீங்கள் அந்த குடும்பத்து பக்கமே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோட நல்லதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருடா, சுயநலமாக யோசிக்காத, நமக்கு நடந்த பிரச்சனையை அவங்களுக்கும் உண்டாக்கணும்னு நினைக்காத, அது ரொம்ப தப்பு. மற்ற விஷயத்துல கூட பரவாயில்ல, பொண்ணு விஷயத்தில் விளையாடாத, அவள் வாழ்க்கையில் விளையாடாத, பொண்ணோட பாவம் பொல்லாதது, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நின்று சபிக்கொண்டாது, உன்னை விடாமல் துரத்தும். வேணாடா சக்தி, இப்படியெல்லாம் பண்ணாதடா, நான் எத்தனை டைம்டா உனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. எங்கள் முத்துவேல் வந்து செம்மையாக ஒரு பேச்சு, அதாவது பஞ்சு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம சக்திவேலுக்கு. இங்கே பார் சக்தி, நீ அப்பத்தா சொல்கிறத கேட்டு நடந்துக்கோ, அவங்க நமக்கு ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் அவங்களுக்கு ஒரு துரோகத்தை பண்ணக்கூடாது. இந்த வீட்டில் இருந்து ரெண்டு பொண்ணுங்க ஓடி போயிருக்காங்க, அதனால் வர வலி எவ்வளோன்னு நமக்கு தெரியும். அதே கஷ்டத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நம்மளால் அவங்க பொண்ணு வாழ்க்கை கெட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஊரில் சொல்கிறத கண்டிப்பாக என் காதால் வாங்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம முத்துவேல் சொன்னதுமே சக்திவேல் இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே, அண்ணே நல்லா பேச்சு பேசுகிறனே, நல்லா இருக்கு உன் நியாயம். நம்ம அசிங்கப்பட்டப்ப நான் தெரியல உங்களுக்கு, இப்போ அந்த பாண்டியன் அசிங்கப்படுறான் அவமானப்படுறான்னு சொன்னதுமே குடும்பமே சேர்ந்து அப்படியே ஒப்பாரி வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கண்ணே, தப்போ கரெக்டோ நம்ம அசிங்கப்பட்டோம்ல, அவங்களும் அசிங்கப்பட்டு தான் ஆகணும். எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் எந்திரிச்சு போயிடுறாங்க. பின்னாடியே இந்த குமாருமே எந்திரிச்சு போயிடுறாங்க. எங்கள் குமாரோட அம்மா இருந்துட்டு புலம்புறாங்க. எல்லா குடும்பத்துலையுமே அப்பாவோட பேச்சே பிள்ளை கேட்டுச்சுன்னா ரொம்ப நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் என் மவன் அவங்க அப்பனோட பேச்சை கேட்டானா அவ்வளோதான், அவன் உருப்படவே மாட்டான். அவர் அவ்வளோ மோசமானவர். எதுக்காக இந்த குமார் பையன் அவர் சொல்கிறத கேட்டு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. கோமதி குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவன் அதாவது குமாரோட அம்மாவுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் வந்து ஹாலில் வந்து உட்காடுறாங்க. அப்போ நம்ம அரசி வந்து அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம கோமதி அப்படியே கண் விழிச்சு அப்படியே ரொம்பவே முட்டை முட்டையாக பார்க்குறாங்க. ஏய், எதுக்குடி அவரை அப்பான்னு சொல்லி கூப்பிட்ற? அவரை அப்பான்னு சொல்லி கூப்பிட்ற தகுதி உனக்கு இல்லவே இல்லை. நீ அந்த தகுதியை எப்போவோ இழந்துட்ட, உனக்கு அந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசி வந்து அழுகுறாங்க. உடனே நம்ம பாண்டியன் கிட்ட உட்காந்து அவங்க காலை பிடிச்சிக்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுப்பா, உன்னுடைய வலி எவ்வளோன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கணும்ப்பா. உங்களை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா. உங்கள் மேலே சத்தியமாக நான் இனி குமாரை பார்க்கவே மாட்டேன், பேசவும் மாட்டேன். நான் எல்லாத்தையுமே மறந்துடுறேன்ப்பா, ஒரு கெட்ட கனவாக நினச்சி. தயவு செஞ்சு என் கூட பேசுங்கப்பா, என் முகத்தை பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து அழுதுகிட்டே கெஞ்சுறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு அங்கே அரசியை தர தரன்னு பிடிச்சி இழுத்து விடுறாங்க. இங்கே பாரு அரசி, இதுக்கப்புறம் அவரை இன்னும் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, கோமதி கொஞ்சம் அமைதியாரு, அரசி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டியன் கூப்பிட எங்கள் அரசிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே எல்லாத்தையும் மறந்து குடுகுடுன்னு ஓடி வராங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நீ என்னடா பண்ணுவ, நீ நல்லா தான் வளர்ந்த, நான் உன்னை நல்லா தான் வளர்த்தேன், உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, ஏதோ உன் வயசு அப்படி. ஆனால் அந்த குமார் பையன்தான் நம்ம வீட்டை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக அவன் உன்னை வலையில் சிக்க வச்சிருக்காம்மா, நீ அந்த வலையில் விழுந்துட்ட. ஆனால் இப்போ நாங்கள் எல்லாரும் உன்னை தூக்கி விடுறதுக்காக இருக்கோம். ஏன் நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுன்னு நீங்கள் நீ வந்து என் பக்கம் நின்றுன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அரசி.
எப்பா அரசி, இந்த அப்பன் என்னைக்காவது பிள்ளைங்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினச்சிருக்கனாப்பா? உங்களுக்காக தான் நான் ஓடி ஓடி உழைக்கிறேன், அது உனக்கே தெரியும் இல்லைப்பா. மூணு ஆம்பளை பசங்களையும் நான் அடிச்சிருக்கேன், கண்டிச்சிருக்கேன், எவ்வளவோ திட்டிருக்கேன், மாடை போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கேன். ஆனால் எப்பயாவது ஒரு டைமானா உன்னை நான் திட்டிருப்பனா? இல்லை கோமதியை தான் திட்ட விட்டுருப்பனா? இல்லை இல்லை, உன்னை ரொம்ப பாசமாகவும் ரொம்ப செல்லமாகவும் தான் நான் வளர்த்தேன். ஏப்பா அப்படி இருந்தும் நீ எனக்கு துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அரசிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பை நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அரசி, அப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதுக்கு உனக்கு சம்மதமா இல்லையான்னு மட்டும் எனக்கு சொல்லுப்பா. உன் சம்மதம் இல்லாமலாம் நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ப்பா. நீங்கள் இப்போவே இன்னொருத்தர் இவங்க க இவங்கள தான் கையை நீட்டி இவங்க இவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாலும் நான் பண்ணிக்கிறேன். இல்லை நீ விஷத்தை சாப்பிடு, சாப்பிட்டு செத்துருன்னு சொன்னாலும் நான் செய்கிறேன்ப்பா. நான் என்ன வேணாலும் செய்கிறேன்ப்பா. நான் தெரியாமல் பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதுவே போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, ஏதோ உனக்கு கெட்ட நேரம் இப்படியெல்லாம் பண்ணிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்க தான், நேற்று தான் வந்து என்கிட்ட பொண்ணு கேட்டு போனாங்க. நான் சொன்னேன், என் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் படித்து நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணணும், இப்போதைக்கு அவளுக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லி அனுப்புனேன். ஆனால் ரொம்ப நல்ல குடும்பம், அவங்கள வேண்டான்னு சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மாப்பிள்ளை கூட ரொம்ப நல்லவன், நல்ல வேலையில் இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். அப்போவுமே நான் வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா என் பொண்ணு நல்லா படித்து ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆனால் இப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. அந்த குமார் திரும்பவும் பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறதுக்காக உனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். கல்யாணம் பண்ணிட்டு கூட நீ படிக்கலாம், படித்து வேலைக்கு போகலாம், அதுக்கான எல்லா ஒரு உரிமையும் நான் உனக்கு கொடுக்குறேன், எல்லாமே உனக்கு நான் பார்த்து பார்த்து பண்ணுறேம்மா. நான் எடுத்திருக்க இந்த அப்பா எடுத்திருக்க முடிவில் உனக்கு சம்மதமாப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு யோசிக்காமல், அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன்ப்பா, கண்டிப்பாக கேட்குறேன்ப்பா, நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க. இதுக்கப்புறம் இப்போ ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என்னால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் அவமானமும் வரவே வராதுப்பா, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அரசி சொன்னதுமே எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ அரசி, என் அக்கா வீட்டு பையனை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்ட பார்க்குறியா? உன்னை விட மாட்டேன்டி, எப்படியாவது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் அரசி வந்து இப்படி சொன்னதுனால பாண்டியனுக்குமே சந்தோஷம், வீட்டில் உள்ள மொத்த பேருமே சந்தோஷம். நம்ம சுகன்யா விஷயத்த முத்துவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் சொல்கிறதுக்காக ரொம்பவே பதட்டமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே நம்ம முத்துவேல் இருந்துட்டு, என்னப்பா சுகன்யா இவ்வளோ படபடன்னு ஓடி வர, ஒரு மாதிரி முகத்துலலாம் ஒரு பதட்டம் தெரியுது, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குமாரும் சக்திவேல் மாமாவும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க ரூமில் தான் இருக்காங்க, போய் பாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் முத்துவேலுக்கு டவுட் வந்துடுது, என்ன சுகன்யாவோட முகமே சரியில்லை, குமாரையும் சக்திவேலையும் பார்க்கணுன்னு சொல்லி சொல்கிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா பின்னாடியே போயிட்டு வாட்ச் பண்ணுறாங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு குமார்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக பாண்டியன் என்ன அரசிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச திட்டம் எதுவுமே நடக்காது, நீங்கள் சீக்கிரமாக இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க, குமார் நீ சும்மா விட்டுறாத, அரசி அரசியுமே ஓகே சொல்லிட்டா, அவங்க அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் அவளும் கேட்பாளாம், அதுவும் சத்தியம் கூட வச்சுட்டா, இதுக்கப்புறம் அரசி உனக்கு கிடைக்க போகிறதில்ல, நீ அரசி கல்யாணம் பண்ணாதான் நீங்கள் நினச்ச மாதிரி பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை பழி வாங்க முடியும், இல்லைனா முடியவே முடியாது, ஒன்றுக்கு ரெண்டு டைமு இந்த வீடு எவ்வளோ அவமானப்பட்டுச்சு, அந்த அவமானத்தை பாண்டியன் அண்ணன் குடும்பமும் படணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம முத்துவேல் வந்து பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போது இந்த சுகன்யாவுமே சரியான விஷம் போலவே இவளுமே இந்த சக்திவேல் கூட சேர்ந்துன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கலாம், இவளுக்கு சரியான பாடத்தை புகட்டணும், இவளும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போயிட்டு உடனே இங்கே சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா சுகன்யா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிற உனக்கு கொஞ்சமாவது ஏதாச்சும் புத்தி அறிவு வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எங்கள் முத்துவேல் கேட்க, எங்கள் சுகன்யா இருந்துட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு முத்துவேலை பார்த்து நடு நடுங்குறாங்க. ஐயோ எல்லா விஷயமும் இவருக்கு தெரிஞ்சு போச்சே, நம்மளும் இவங்க கூட உடந்தையே இருக்கோம் அப்படிங்கிற விஷயமும் முத்துவேல் மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே இங்கே நம்ம சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே சுகன்யா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, குமார் அந்த அரசியை கல்யாணம் பண்ணியே தான் ஆகணும், அரசி இந்த வீட்டுக்கு வந்ததும் அந்த பாண்டியனோட குடும்பமே என் கையில், அந்த குடும்பத்தவே ஆட்டி படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாங்க. இங்கே முத்துவேலுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே சுகன்யாவை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. அந்த வீட்டில் என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் இங்கே வந்து அப்டேட் பண்ணுறியா, உன்னை பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு சப்போர்ட்டாக எங்கள் முத்துவேல் நிற்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத.